Amarnath பனிலிங்கம் எப்படி இமயமலை சாரலில் அமைந்து நம்ம தரிசனம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அப்படிப்பட்ட ஒரு சிவன் இருக்காருங்க. குறிப்பாக நமக்கு தெரியும், அமர்நாத் பனிலிங்கமாக இருக்கட்டும், திருவண்ணாமலையில் இருக்க சிவனாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு லிங்க வடிவில் காட்சி தருவாங்க. ஆனால் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் சிவன் சிலை வடிவில் நமக்கு காட்சி கொடுப்பாரு. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. அது கதவு மலை நாதன் கோயிலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கொடைக்கானல் பக்கத்தில் தாண்டிக்குடின்னு ஒரு மலை கிராமம் இருக்குது. அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கதவுமலை கோயில் அமைந்திருக்குங்க. இந்த கோயிலில் இருக்க சிவன் லிங்கமாக இல்லாமல் சிலை வடிவாக காட்சி தர்றது ரொம்ப சிறப்பு. அந்த 5 கிலோமீட்டருங்கிறது நடைபயணமாக தான் போக வேணும். ஏன்னா என்ன சரியான சாலை வசதிகள் போடப்படலைங்க. ஆனால் போக வேண்டிய இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலை முகடுகளும், வானுயர்ந்த மரங்களும், மலை கிராமங்களும், நீரோடைகளும், மூலிகைகளும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மலை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல் சின்னங்கள் நிறைய பொதிந்திருக்கும். பாறை ஓவியங்களும் குகைகளும் இருக்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். இன்னுமுமே அந்த குகையில் சித்தர்கள் வாழ்வதாக நம்பப்படுதுங்க. இந்த கோயிலுக்கு ஏன் கதவுமலை நாதன்னா அந்த மலை, அந்த சிவன் அமைந்திருக்க தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புறமுமே கதவுகள் போன்ற தோற்றத்தில் அந்த மலைகள் அமைந்திருக்கிறதுனால இதுக்கு கதவு மலைநாதன் அப்படிங்கிற பெயர் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இதுக்கு இப்பயுமே பார்த்தீங்கன்னா சித்திரை தமிழ் புத்தாண்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல இருந்துமே மக்கள்கள் வந்து நடைபயணமாகவே வந்து இங்கே இருக்க ஈசனை தரிசனம் பண்ணுவாங்க. நன்றி.